ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக மீகாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம், மீகா ஆறு எட்டு. மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். மனத்தாழ்மையாய் நடப்பதை அவர் விரும்புகிறார். மனத்தாழ்மை என்றால் என்ன? தாழ்மையை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து கூட ஒரு முறை, எங்கேயாவது உன்னை யாராவது கூப்பிட்டாங்கன்னா நீயா போய் முதல் சேர்ல உட்காராத, நீ பின்னால போய் உட்காரு, அதுக்கப்புறம் வீட்டுக்காரன் வந்து எல்லாருக்கும் முன்பாக உன்னை முன்னாலே அழைத்து உட்கார வைப்பது உனக்கு மதிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறார். தாழ்மையை குறித்து சொல்லும்போது இதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு என்ன செய்றோம்? எடுத்த உடனே போய் முன்னால உட்கார்றதில்லை, நம்ம பின்னால போய் உட்கார்ந்துக்கிடுறோம். ஏன்? எல்லாரும் இயேசுவும் இப்படி சொல்லியிருக்கிறாரு, அதோடு கூட எல்லாரும் இருப்பாங்க அந்த இடத்துல. நான் ஒரு பெரிய விஐபி தான், அல்லது நான் ஒரு பெரிய ஊழியக்காரன் தான், அல்லது நான் இந்த ஊரில் ஒரு பெரிய கனவான் தான், பின்னால் உட்கார்ந்துருக்கிறோம். இப்போ மனசு என்ன சொல்லுது? வீட்டுக்காரன் நம்மளை பார்க்கணும், அவன் எல்லாரும் முன்னாலேயும் நம்மளை கூப்பிட்டு கொண்டு முன்னால் உட்கார வைக்கணும். இன்னும் காணுமே வீட்டுக்காரனே, இன்னும் நம்மளை கூப்பிட்டு முன்னால் உட்கார வைக்கலையே, நான் எப்போ முன்னால் போய் உட்காருவேன், நான் வேற பின்னால் வந்து உட்கார்ந்துருக்கிறேனே அப்படின்னு மனசு சொல்லுது. ஆனால் நீ வந்த உடனே போய் முன்னால் போய் உட்கார்ந்துருக்கிற, வீட்டுக்காரன் வரவே இல்லை, ஏதோ ஒரு கூட்டத்தில் உன்னைய மறந்துட்டான். அந்த வீட்டுக்காரர் உன்னை நோட்டீஸ் பண்ணலை, நீங்கள் வந்திருக்கீங்கிறத நோட்டீஸ் பண்ணலை, அதில் வந்துமே உங்களை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்துக்கிட்டாருன்னு சொன்னால் உங்கள் மனசுக்குள்ள ஒரு கோபம், உங்கள் மனசுக்குள்ள ஒரு வெப்புறாளம், உங்கள் மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் வரும் பாருங்க. இதுக்கு பேர் தாழ்மை இல்லைங்க. அந்த இடத்துல நீங்கள் போய் உட்கார்ந்துருக்கிறீங்க, அந்த வீட்டுக்காரர் உங்களை பார்த்து உங்களை கூப்பிடாட்டாலும் நீங்கள் கடைசி வரை அதே இடத்துல நீங்கள் உட்கார்ந்துருந்தாலும் அந்த வீட்டு உரிமையாளரை மேலே உங்களுக்கு துளி கூட கோபம் வராமல் அந்த இடத்துல நீங்கள் நூறு சதவீதம் மன நிறைவோடு சந்தோஷமாக உட்கார்ந்துருந்தீங்கன்னா அதுதான் மனத்தாழ்மை. மனத்தாழ்மை என்பதை நாம் யாருக்கும் முன்பாக வெளிப்படுத்துவதல்ல. மனத்தாழ் தாழ்மையை நாலு பேர் இருப்பாங்க அந்த இடத்துல, நம்ம நம் நம்மளை பெருமை உள்ளவன் என்று காட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக நாம் செய்வது தாழ்மை. சிலர் அது கூட செய்ய மாட்டாங்க, எல்லாரும் முன்னாலேயும் கெத்தா இருக்கணும்னு நினைச்சு செய்வாங்க. ஆனா மனத்தாழ்மை என்பது அது இயற்கையாவே நம்மோடு கூட வரணும்.
அது பிறப்பிலேயே ஒட்டி கொண்டதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது அவர்களுடைய நேச்சருங்க, அது அவங்களுடைய பார்ன் நேச்சர். பிறந் பிறக்கும் போதே அந்த தாழ்மை, உங்க குடும்பத்துக்கே பிறக்கும் போதே அந்த தாழ்மை, அதுதான் மனத்தாழ்மை. பிறர் நம்மை பார்க்க வேண்டும் என்பதற்காக தாழ்மையா இருப்பதை போல நடிப்பது அல்ல. அப்போ நம்ம வெளிப்படையா ஒரு இடத்துல போய் தாழ்மையா நம்ம பிஹேவ் பண்றோம், எல்லாரும் பார்த்துட்டு வீட்டில் வந்து பேசுவாங்க, எவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ தாழ்மையா இருந்தா இருப்பாரு. ஆனால் நம்ம உள்ளம், சே நம்ம இந்த இடத்துல பெரிய ஆளாக இருந்திருக்கணும், மேலே போய் உட்கார்ந்துருக்கணும், எவனுமே நம்மளை கூப்பிடலையே, எவனுமே அந்த இடத்துல நம்மளை மதிக்கலையே அப்படின்னு உள்ள பொங்கும் பாருங்க. அது தாழ்மை இல்லை, மனத்தாழ்மை. இயேசு அதைத்தான் எதிர்பார்க்கிறாராம். மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை அவர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார்? இந்த மனத்தாழ்மை ஆண்டவர்ட்ட நம்ம கேட்கணும். பிறர் பார்வைக்காக தாழ்மையாய் இருப்பது போல பாசாங்கு செய்வதல்ல, பிறவியிலேயே இயற்கையிலேயே வருகிற மனத்தாழ்மை நமக்கு அவசியம். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் தேவன் கிருபை அளிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த தாழ்மை ஆண்டவர்ட்ட கேளுங்க. ஆண்டவரே அப்படி ஒரு தாழ்மை எனக்கு தாரும் என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, மனத்தாழ்மையை கற்றுக்கொண்டோம். மனத்தாழ்மையோடு இருக்க நீர் எங்களுக்கு பலன் தாரும். தாழ்மை என்பது எங்களுடைய நேச்சர்ல ஒன்றாக அது மாறிவிட வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைமைக்கு ஏற்றாற்போல் நாங்கள் பாசாங்கு செய்வதாக இருக்கக்கூடாது. எப்பொழுதும் எந்த இடத்திலும் மனத்தாழ்மையாய் நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும். இந்த நாளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.